இருபத்தி ஐந்தாம் தேதி காலை அதிகாலையில் மூணு மணி நடந்த சம்பவங்கள் வலைதளங்களிலும் செய்திகளிலும் இப்போ காண்பிக்கப்பட்டுச்சு. அது சம்பவம் சம்பந்தமாக இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். கானாத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரு ஏழு பேர் அப்படின்னு தெரிய வந்தது. அந்த ஏழு பேரில் இப்போ நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இன்னொரு மூணு பேர் கைது செய்யப்பட வேண்டியது இருக்கு. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாகனங்கள் அது ரெண்டுமே இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இப்போ மேற்கொண்டு புலன் விசாரணை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மூணு பேர் எடுக்க வேண்டியது இருக்கு. விரைந்து அந்த மூன்று குற்றவாளிகளும் எடுக்கப்படுவாங்க.
சார், அன்னைக்கு சம்பவம் என்ன நடந்துச்சு?
சம்பவத்தை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் ஒளிபரப்புனீங்க. அந்த அதனால் அதில் மேலும் விவரிக்கிறதுக்கு அதில் பெருசாக ஒன்றும் இல்லை. இருந்தாலும் புலன் விசாரணை இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக
இல்ல சார், இல்ல அந்த எதுக்காக நடந்தது
இல்ல இல்ல எதுக்காக அந்த சம்பவம் நடந்தது, என்ன மோட்டிவ்?
மோட்டிவ் அப்படின்னா ஒன்றும் இல்லை. அங்கே ஏற்கனவே அந்த முட்டுக்காடுக்கு புகார்தாரர் வராங்க. வந்துட்டு அதிகாலையில் வந்துட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ரெண்டு வண்டி இருக்கிறத பார்க்குறாங்க. ரெண்டு வண்டி இருக்காங்கன்னு சரின்னு கிளம்பிடுறாங்க. கிளம்பினோடனே இந்த ஒரு வண்டி அவங்கள சேஸ் பண்ணதா சொல்கிறாங்க. அது அதன் அடிப்படையில் தான் இப்போ புலன் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்ப கைது செய்யப்பட்ட நபர்கள் எதற்காக துரத்துனாங்கன்னு சொன்னாங்க?
அது புலன் விசாரணையில் இருக்கிறதுனால அது மேற்கொண்ட தகவல் பெருசாக சொல்ல முடியாது. பட் இதில் நீங்கள் சேஸ் பண்ணாங்கன்ற விஷயத்த நீங்கள் தெளிவாக காமிச்சிருக்கீங்க. நாங்கள் அது புலன் விசாரணை எனக்கும் பார்த்துட்டு சொல்றோம்.
சார்? அதாவது அந்த ஆக்சிடென்ட் பண்ணதா ஆக்சிடென்ட் பண்ண ஒரு நிமிஷம்
இல்ல சார், ஏதோ ஒரு காரணம் இருக்குல்ல சார். அதாவது அண்ணாமலை சார் இதுல எல்லாருமே பாலியல் ரீதியா துரத்துறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் இருக்கா சார்?
இல்லை இல்லை பாலியல் ரீதியாக அப்படி துரத்துறாங்கன்னு அப்படின்னு ஒன்று இது வரைக்கும் புலன் விசாரணை அப்படி ஒன்றும் வரல. இப்போதைக்கு கைது நடவடிக்கை எடுக்கப்பட்ட நான்கு குற்றவாளிகள் எடுத்திருக்கோம். அவங்க அந்த மாதிரி ஒன்றும் கருத்துக்கள் இல்லை. எங்கள் புலன் விசாரணை அப்படி இருக்க மாதிரி இல்லை.
சார், விபத்து ஆக்சிடென்ட் பண்ணிட்டு போய் ஏதாவது அதுக்காக அந்த
என்ன காரணம் தெரியல சார்.
கார் இடிச்சிட்டு போனா
எரிச்சிட்டு போன மாதிரி சொன்னீங்க.
இப்போ அதை பற்றி ரொம்ப விவரமாக பேசணும்னா புலன் விசாரணை கெட்டு போகும். அதனால அதில் என்ன
இல்ல, என்ன மோட்டிவ் சார்? அந்த லேடி இடிச்சதா சொல்றாங்க. என்ன காரணம் இருக்கு?
அவங்கள கூப்பிட்டு என்கொயரி பண்ணிருக்கோமா சார்? இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையா? இல்ல அந்த பெண்ணை கூப்பிட்டு விசாரிச்சிருக்குமா ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையா?
என்னங்க சொல்றீங்க? ஆ கண்டிப்பாக விசாரிச்சிருக்கோம் விசாரிச்சிருக்கோம். அவங்க அவங்க வாகனத்தில் இடிச்சாங்கன்ற ஒரு கிளைம் இருக்கான்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. வாகனத்தில் இடிபடலை எதுவும். ஒரு இன்னொரு வாகனத்தை சேஸ் பண்ணுறாங்க. அது ஒரு சின்ன மிஸ்கன்செப்ஷன் இருக்கு. அது என்னன்னு புலன் விசாரணையில் இது அவுட்கமாக வெளியில் வரும்.
சார், இவங்க ஏதாவது குடி போதையில இருந்தாங்களா சார்?
இல்லை இல்லை
இவங்க வண்டி ஓட்டினவங்க யாரும் குடி போதையில ஆஹ் ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியோட கொடி அந்த கார்ல இருந்துச்சு சார்.
வண்டி ஒன்றும் இல்லை, குடிபோதில் இல்லை.
அதோட பின்புலம் என்ன சார்? அது
கண்டிப்பாக இதில் கட்சிக்கோ எதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை. இதில் இந்த சம்பவத்தில் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில் ஒரு கட்சி கொடி இருந்ததா பார்த்துருப்பீங்க, அது காமிச்சிங்க. அது இந்த ஓட்டுன ஓட்டுநர் அது வந்து அதை பயன்படுத்தியிருக்காரு. அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட்டு யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டோல் கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் அது பயன்படுத்தின மாதிரி தெரியுது. அவர் எந்த ஒரு கட்சியோடையும் அது தொடர்பு இருக்கிற மாதிரி எந்த விதமான புலன் விசாரணை தெரிய வரல.
கைது செய்யப்படுகிற பின்புலம் என்ன என்ன படிக்கிறாங்களா, என்ன பண்றாங்க?
இப்போ நம்ம இந்த ஏழு குற்றவாளிகள் சொல்லியிருக்கோம். ஏழு பேர்ல ஆஹ், ஆறு பேர் ஆறு பேர் ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில இங்க படிக்கிறாங்க. ஒரு நபர் வந்து வெளிமாநில கல்லூரியில படித்து கொண்டிருக்கிறார். இன்னும் ஒருத்தர் வந்து இப்ப படிச்சு முடிச்சிட்டாரு, வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஏதாவது குற்ற வழக்குகள் ஏற்க- ஏற்கனவே இருக்கா சார்?
இதுல ஒரு பர்டிகுலர் நபர், அதை நீங்க செய்தியில போட்டிருந்தீங்க, சந்திரன் பேர் போட்டிருந்தீங்க. அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்ல ஒரு ரெண்டு குற்ற வழக்குகள் இருக்கு.